Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பழைய தமிழ் புக்கில் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இயல் ஒன்று பார்க்க போகிறோம். பழைய புக்கு படிச்சிருந்தவங்க நல்லா படிச்சுக்கோங்க, படிக்காதவங்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலனாலும் படிச்சுக்கோங்க. என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னு ஓரளவு அனலைஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓரளவு நானே சொல்லியிருக்கேன் எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்கன்னு, அதை நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. ஃபுல்லாக படிச்சிருந்தவங்க ஃபுல்லாக கண்டினியூ பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இசையமுது எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அப்புறம் இந்த பாட்டை பார்த்து வச்சுக்கோங்க, மலைய மலைய வா வா பாட்டை எழுதுனது யாருன்னு பார்த்தாலும் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இப்போ சொற்பொருளில் பார்க்கலாம். சொற்பொருளில் பார்த்தீங்கன்னா முக்கியமானதுன்னா தலை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா செடி. தலையா வெப்பம்னா பெருகும் வெப்பம், தலைக்கவும் குறையவும். அப்புறம் ஆசிரியர் குறிப்பு, புரட்சி கவிஞர் பாவேந்தர் என புகழப்படுபவர் யாருன்னு கேட்டால் பாரதிதாசன் தான். இவர் இயற்பெயர் பார்த்திங்கன்னா சுப்புரத்தினம். இவர் வந்து பாரதியார் மேலே கொண்ட காதலால் வந்து பாரதிதாசன் பேர் மாற்றிக்கிட்டார், அது எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் முக்கியமானதுன்னா பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு முதலில் இவர் இவரோட கவிதை நூல்கள். அது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கவிதையாக கட்டுரையான்னு கூட கேட்க வாய்ப்பு உண்டு. புதினம்மா அப்படின்னு கேட்பாங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு இதெல்லாம் இவரோட கவிதை நூல்கள். இவரோட காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று மு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் இருபத்தொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை. ஓகேங்களா, பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது பழமொழி நானூறு. இதை எழுதுனது பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறில் கல்வியின் சிறப்பு எழுதுனது பார்த்தீங்கன்னா முன்னுரை அரையனார். பாட்டு இந்த முத வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார். அது என்ன நூல்னு கேட்க வாய்ப்புண்டு. பழமொழி நானூறு. அதை எழுதுனது யாருன்னு பார்த்தா முன்னுரை அரையனார். அடுத்து ஆசிரியர் குறிப்பில் பார்த்தீங்கன்னா முன்றுரைங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊர் பெயர். அரையான் என்பது வந்து அரசனை குறிக்கும், இல்லாட்டி அந்த புலவரோட புலவரின் குடிப்பெயரை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, அது தெளிவாக தெரில, அதனால் ஒன்று அரசனாக இருக்கலாம், இல்லாட்டி புலவரின் குடிப்பெயராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த நூலை பற்றி சொல்கிறாங்க. இது பதினொன்று கீழ்கணக்கு நூல்னால் பல நூல்களில் ஒன்று தான் பழமொழி நானூறு. நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு பழமொழி சொல்லுது. அப்போ மொத்தம் நானூறு பழமொழி சொல்லியிருக்கோம். முக்கியமானதுன்னா இதாங்க, ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படிங்கிறது பொருள் என்னென்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்பது பொருள். இது கொஸ்டின் கேட்குற இருக்குது. ஓகேங்களா, அவ்வளோதாங்க. அடுத்து மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம். நேரு வந்து பார்த்திங்கன்னா கடிதம் ரொம்ப எழுதுவாப்புல. அவங்க மகளுக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் மகளுக்கு கடிதம் எழுதி கொண்டே இருந்தார். இதுவே கொஸ்டினாக கேட்குவாங்க, எத்தனை ஆண்டுகள்? நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள். அப்புறம் இந்திரா காந்தி எங்கே படித்தாங்க, அது கொஸ்டினாக வரும். விஸ்வபாரதி கல்லூரி எங்கே உள்ளதுன்னு கேட்பாங்க. விஸ்வபாரதி கல்லூரியில் படித்தாங்க, அது எங்கே உள்ளதுன்னு கேட்டால் மேற்கு வங்காளத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாந்தி நிகேதன் என்னும் இடத்துல இருக்குது. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, நேரு வந்து சிறைச்சாலையில் இருப்பார். இது அல்மோரா சிறைச்சாலையில் இருப்பார். அங்கேருந்து தன் மகளுக்கு கடிதம் எழுதுறாரு. ஓகேங்களா? அதான் இதில் வர்றது. நீ புக்கு படிச்சியா, காலேஜு எப்படி போகுது அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அதான் இதில் உள்ள கொஸ்டின். ஓகேங்களா? அல்மோரா சிறைச்சாலையிலேருந்து எப்போ எழுதுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பிப்ரவரி இருபத்தி ரெண்டில் எழுதுறாரு. இதை அப்படியே ஒரு தடவை வாசித்து விட்டுக்கோங்க, கதை மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? கொஸ்டின் கேட்குற ஏரியா இதுதாங்க முக்கியமான ஏரியா. கேம்பிரிட்ஜ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் உள்ள பல்கலைக்கழகம். ஷேக்ஸ்பியர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில நாடக ஆசிரியர், அது முக்கியம். மில்டன் யாருன்னா ஆங்கில கவிஞர். பிளேட்டோ எவ்வளோன்னா கிரேக்க சிந்தனையாளர். காளிதாசர் வடமொழி நாடக ஆசிரியர். டால்ஸ்டாய் யாருன்னா ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். பெர்னாட் ஷா ஆங்கில நாடக ஆசிரியர். பெர்னாட் ரசல் சிந்தனையாளர், கல்வியாளர். அல்மோரா சிறை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தராஞ்சல் மாநிலத்தில் உள்ளது. அங்கேருந்து தான் லெட்டர் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? கிருபாலினா யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த விஸ்வ பாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர்களை தான் கிருபாலினின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின்லாம் இருக்குது. காளிதாசர் அவர் என்ன நாடகத்தை எழுதினார்னா சாகுந்தலம். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா டால்ஸ்டாய் அவர் என்னென்னா போரும் அமைதியும் அப்படிங்கிற நூல் நாவலை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து நேருக்கு மிகவும் பிடித்தமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெர்ட்ரண்ட் ரசல். இவர் தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சமானவர். ஸோ இதெல்லாம் கொஸ்டினை கேட்ப வாய்ப்புண்டு. அப்புறம் இந்த இது பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஊரும் திருவிழாவும் இதில் ஒன்றும் அவ்வளோ முக்கியமானது ஒன்றும் இருக்காது. இந்த இலக்கணமும் மொழித்திறனும் இதில் கொஞ்சம் கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. ஒரு சொல் பல பொருள், அதாவது ஒரே ஒரு வார்த்தை பல பொருளை தரும். ஓகேங்களா? தலை என்பதன் என்பது வந்து பார்த்திங்கன்னா பெயர் சொல். தலையா வெப்பம் தலைக்கவும் என்னும் தொடரில் தலை என்பது வினைச்சொல்.
அடுத்து தலைத்தல் என்பதற்கு கூடுதல் எனவும் குறைதல் எனவும் பொருள் உண்டு. தலைத்தலுக்கு என்ன பொருள்னா கூடுதலும் குறைதலும் அப்படின்னு பொருள் உண்டு. அதுக்கு தான் இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. நாடு தலைக்கென நாடு வளர, சேலையை தலைய தலைய உடுத்தினால்னா சேலையை தாழ கீழே படியுமாறு உடுத்தினாள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பழமொழி நானூறு செய்யுளில் பார்த்தீங்கன்னா ஆற்றுண்ணா அப்படின்னு வார்த்தை இருக்குது. ஆறு ப்ளஸ் உணா அப்படின்னு பிரிக்கும்போது ஆறுக்கு என்னென்ன பொருள் இருக்குன்னு பாருங்கள். ஆறுனா ஒரு எண், ஆறு இயற்கையாக இரு கரைக்கு இடையில் ஓடும் ஒரு நீர்ப்பரப்பு. ஓகேங்களா. அடுத்து ஆறு அப்படின்னா வழி, அப்புறம் ஆறுனா தனி, அமைதியாக ஆறு, கூழாறு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே ஆறுனா தனி. அடுத்து கனகன தனதன இரட்டை கிளவி. இந்த பாரதிதாசன் பாடலில் பார்த்தீங்கன்னா தனதன கனகன சலசல இப்படியெல்லாம் வருது. இதை என்ன சொல்லுவாங்கன்னா இரட்டை கிளவிம்பாங்க. இரட்டை என்றால் ரெண்டு, கிளவினா சொல். கிளவி என்றால் என்னன்னு கேட்கவே அதிகமாக வாய்ப்புண்டுங்க, சொல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா. அவ்வளோதாங்க. இந்த இயல் ஒன்றுலேருந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இவ்வளோதான் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.